Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம சீதா பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ஃபோன் பண்ணி ரோஹிணியை ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், அவங்க ஃப்ரெண்டோட ஏதோ செக்கப்காக வந்திருக்காங்க, ஒரு வருஷம் ஆகியும் குழந்தை பிறக்கலை அப்படிங்கிறதுக்காக ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்குமான்னு செக் பண்ணுறதுக்காக வந்ததாக அவங்க, அதாவது அவங்கள செக் பண்ண அந்த நர்ஸ் கிட்டே நான் தெ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இதை பற்றி வீட்டில் ஒரு டாக் போகுது, முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி குழந்தை விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவு, அது வந்து கண்டிப்பாக ஹஸ்பண்ட் கூடவோ இல்லை அம்மா கூடவோ தான் போய் செக் பண்ணிப்போம், இவ என்ன தனியாக ஃப்ரெண்டு கூட போய் செக்கப் பண்ணுறா அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அதுக்கு மீனா வந்துட்டு அது அவங்களோட பர்சனல், நம்ம ஏங்க அதில் தலையிடணும், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. இது என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு எங்கேயோ போகிறாரு. அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸையும் சீதா கிட்ட வாங்கிக்கிறாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மீனா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ கிறிஷுக்கும் ரோஹிணிக்கும் ஏதோ லிங்க் இருக்குது, சம்மந்தம் இருக்குன்னு தோணுது அப்படின்றாங்க. என்ன லிங்க்கு அப்படின்றாங்க. ஒருவேளை ரோஹிணி தான் நம்ம கிறிஷோட அம்மாவாக இருப்பாங்களோ, அதாவது துபாய் அம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே மீனாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ அண்ணாமலை வராரு, என்ன என்ன இவ்வளோ இதாக ஷாக் ஆகுற அளவுக்கு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, பார்லர் அம்மா விஷயத்தில் எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்படி என்னடா அவங்க விஷயத்தில் உனக்கு சந்தேகம், அவங்க விஷயத்தில் தலையிடாதுன்னா கேட்க மாட்டியாடா அப்படின்றாங்க. இல்லைப்பா, அது வந்து கிறிஷு ஒரு வேளை ரோஹிணியோட அம்மாவா ரோஹிணியோட பையனாக தான் இருப்பானோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. என்னடா இது கேவலமான சந்தேகமாக இருக்குது, இப்படிலாம் நினைக்காதடா, நம்ம வீட்டு மருமக என்ன இருந்தாலும் அண்ணனோட ஒய்ஃபு அண்ணின்னு கூப்பிட்டுருக்கணும், நீ என்னமோ பார்லர் அம்மான்னு கூப்பிட்டுருக்க அப்படின்றாங்க. இல்லைப்பா இதில் ஒரு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுத்து ஏதோ ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க. இதை கா பார்த்த உடனே மீனாவும் நம்புகிறாங்க, அண்ணாமலையும் நம்புறாரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.